அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். நான் தான் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்திங்க. யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இடம் வாங்குங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. நல்ல இடமா இந்த இடம் இருக்குது. பார்த்தோன்னே பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல இடம் இது. சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே விலை குறைவான இடம். மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது. வரப்போகிற மெட்ரோவுக்கும் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூப்பர் சைட் இது. எனி டைம் பஸ் வசதி உள்ள இடம். பக்கத்துலேயே ஆர்எம்கே காலேஜ் இருக்குது, வேலம்மாள் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, டான்பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது. பல வகையான வசதிகள் கொண்ட ஒரு நல்ல இடம். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்ச அருமையான இடம். எல்லா வசதிகளும் இருக்குது. கடைகள் இருக்குது பக்கத்தில். உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே கொஞ்சம் தூரம் வந்தாலே எல்லாமே கிடைக்கும். ஆன் ரோட்லேயே இருக்கிற ஒரு நல்ல அருமையான சைட் இது. நல்ல இடங்கள் இது. பக்கத்துலேயே வீடுகள்லாம் அழகாக இருக்கும். வீடுகளுக்கு பக்கத்துலேயே தான் இந்த ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் கொண்ட அருமையான நல்ல இடம் இது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெடில்ஸ்லேருந்து 2.5 கிலோமீட்டர்லேயே வந்துடுங்க. சிஎம்டி ரெரா அப்ரூவ்டு உள்ள அருமையான செம சூப்பர்பான அருமையான அட்டகாசமான ஜென்டில்மேன் இடம்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய, பக்கத்துலேயே ஃபுல்லாக வீடுகள் தான். நீங்கள் நாளைக்கே வீடு கட்டலாம், அந்த மாதிரி இருக்கும். நல்ல இந்த நம்ம இடத்துக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிற வீடுகள் எல்லாமே பார்க்கும்போதே ஒரு வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். வாங்கி வைக்கிறவங்களுக்கும் லாபகரமான இருக்கக்கூடிய ஒரு சரியான சூப்பரான ஒரு நல்ல இடம். 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க. எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்களா ராயலாக இருக்கும். இந்த இடம் தாங்க. இந்த கொடி பறக்குதுல இதான் இடம். அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது. வீடுகளுக்கு பக்கத்தில், வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில், மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்தில், வரப்போகிற மெட்ரோவுக்கு பக்கத்தில், இவ்வளோ வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம் இந்த இடம் மட்டும்தான். ஏன்னா மெயின் ரோடுலேருந்து எந்த லேஅவுட்டும் கிடையாதுங்க. இது ஒன்று தான் இருக்குது. இந்த இடங்கள் மட்டும்தான் இருக்குது. ஆன் ரோட் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு அருமையான செம்ம சூப்பரான ஒரு நல்ல இடம் இது. சம்மர் ஆஃபராக 2799 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 3000 சேலான ஒரு நல்ல இடம். இப்போ வந்து 2799 ரூபா சம்மர் ஆஃபர். வாங்குங்க, வந்து பாருங்கள். வந்தீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸோடு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடியே இடம். எவ்வளோ வீடுகள் இருக்குது பாருங்கள். வீடுகளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நல்ல தரமான ஒரு இடங்கள்.
பார்த்தீங்கன்னா வாங்காமல் போக மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தாம்பரம், படப்பை, நெமிலிச்சேரி, இப்போ டைடல் பார்க்லாம் வருது இல்லைங்களா, நெமிலிச்சேரி, அந்த அங்கேருந்து வரவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது கிளாம்பாக்கம் பஸ்ஸும் நம்ம இந்த வழியில் விட்றதுனால உங்களுக்கு சென்னைக்கு போக்குவரத்துக்கும் நல்லாயிருக்கும். ஃப்யூச்சர் டெவலப் இந்த ஏரியா தாங்க. இப்போது அடுத்த டெவலப்பிங் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் வந்திருக்கு. அதனால் இங்கே தான் எல்லோரும் விரும்பி வராங்க. நீங்களும் வாங்க.
He's a freaking badass, man.
இந்த இடம் தாராளமாக வாங்கலாங்க. உங்களுக்கு வந்து 2800 ரூவா ரேட்டில் இன்றைக்கி சிஎம்டி அப்ரூவ்டு மெயின் ரோடு பக்கத்துலேயே கிடைக்கிற ஒரே இடம் இதுவாக தான் இருக்கும். அதனால் வாங்குங்க, புக் பண்ணுங்கள். எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கிங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கிங்க, 700 வாங்கிக்கிங்க, 900 வாங்கிக்கோங்க, 1000 ஸ்கொயர் ஃபீட் கூட வாங்கிக்கிங்க, அரை கிரவுண்ட் வாங்கிக்கிங்க, ஒரு கிரவுண்ட் வாங்கிக்கிங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற அளவுக்கு இங்கே இருக்க இடம். வந்தீங்கன்னா வாங்காமல் போகவே மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன பாருங்கள், ராயலாக மாறிடுச்சிங்க. ரிச் பீப்புளுக்கு ஏற்ற ரிச்சான பீப்புள்ஸ், அருமையான ஒரு நல்ல இடம்னு இந்த இடத்த சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், அழகாக இல்லை? காம்பவுண்டில் வேலை நடந்துகிட்ருக்குங்க. காம்பவுண்ட் போட்ட பிறகு இன்னும் நல்லா அழகாயிரும். எல்லாம் பேவர் பிளாக் ரோடு தான். செம்மையாக இல்லை? ஏதோ ஒரு ராயல் கார்டன் உள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரே ஒரு இடம் இது மட்டும்தான். பைபாஸ் ரோடுக்கும் பக்கம், காலேஜுக்கு பக்கம், அவுட்டர் ரிங் ரோடுக்கு பக்கம், வரப்போகிற மெட்ரோவுக்கு பக்கம். வரே வா, செம்மங்க. ஃப்யூச்சர் 100% இந்த பக்கம்தான். இந்த இடத்த நம்பி வாங்கலாங்க. ஏன்னா அடுத்தது எல்லா டெவலப்பிங்கும் இந்த பக்கம்தான் வரப்போகுது. வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துடைய தரம் கண்டிப்பாக மாறும், விலையும் கண்டிப்பாக ஏறும். பாருங்கள், நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வந்து வீடு கட்டுங்க, புக் பண்ணுங்கள். மெயின் ரோட்லேயே இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. 2800 தான். சிஎம்டி ரெரா அப்ரூவ்டு உள்ள இடம். லோன் எலிஜிபிள் இருக்குது. லோன் வேணால் கூட வாங்கிக்கலாம் உங்களுக்கு. இது direct sale, no commission, no brokerage. பாருங்கள், பார்க்கும்போதே நீங்கள் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. பஸ்லாம் போகுது பார்த்தீங்களா? பஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே, நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பஸ் போகிறது தெரியும். அவ்வளோ பக்கத்தில் இருக்கிற ஒரே ஒரு தரமான இடம் இந்த இடத்த தான் சொல்லணும். நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடத்த காட்டுவேன். ரெடில்ஸ் வந்துருங்க, 5 நிமிஷம். ரெடில்ஸ் வந்து 5 மினிட்ஸில் இந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம். பக்கா டெவலப் ஆக போகுதுங்க. நிறைய வீடுகள்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் செம்மையாக இருக்கும். நம்ம இடத்துக்கு பின்னாடி நிறைய வீடுகள் இருக்குது. வீடுகளுக்கு முன்னாடியே இருக்குது ஒரு அருமையான செம்மையான சூப்பர்பான இடம்.
எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. 2800 ரூவா தான் ரேட்டு. 600 ஸ்கொயர் 17 லட்சம் தான் வரும். Direct sale, no commission, no brokerage. ஃபேமிலியோடு வாங்க, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃபேஸிங்கில் வாங்கிக்கோங்க. North facing, east facing, south facing, west facing, எவ்வளோ எந்த இடம்னாலும் வாங்கிக்கோங்க. உங்களுடைய லைக் தான் எங்களுக்கு முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வாங்குங்க, நல்லாயிருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை கூட வரப்போகுது. ஆன் ரோட்லேயே இருக்கிற ஒரே சைட் இதுதான். Redhills 2 kilometres only.